Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AK 0256 Bolero pickup extra long 1.3 வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், BS6. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 15 மாதமும் இன்சூரன்ஸ் 3 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியுமே சரண்டர் பண்ணி NOC எல்லாமே கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல், ஓல்டு கேபினு பாருங்கள். பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி நல்லா ஃபினிஷிங்காக தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், 4 டயருமே ஃபுல் பட்டன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே கால் பண்ணுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்குவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி நல்லா இருக்குது, ஸ்டெப்னியும் இதிலே இருக்குது. வீல் ஸ்பேனர் ஜாக்கெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும், உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 8,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் 8 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் வசதியுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. குறைஞ்ச அமௌண்ட் நீங்கள் கட்டினா கூட வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிக்கும். வண்டி அந்தளவுக்கு தெளிவாகவும் இருக்குது. ஏன்னா பெயிண்டிங்கும் நல்லா இருக்குது. ஓட்டி பாருங்கள். நம்மளும் நேரில் வண்டியை பார்த்து தான் வீடியோ எடுத்து போடுறோம். இன்சைடும் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 55,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் லேட்டஸ்ட் மாடல் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம வண்டி எல்லாமே நேரில் வந்து வீடியோ பிடிச்சி தான் எடுத்து போடுறோம். ஃபோட்டோ வச்சு எந்த வண்டியும் போடுறதில்ல. அதனால் வண்டியை நம்ம நேரில் பார்க்குறோம். நீங்களும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி ஒசூர் நம்பரில் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் RTO இருக்குது. ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 15 மாதம், இன்சூரன்ஸ் ஆல்ரெடி 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட ரேட்டு 8.70 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் 8 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.